இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர், குர்ஆன் சொல்லுகிறது அவருடைய பெயரை ஆசர் என்று. அதனால் சொல்லுகிறோம் அவருடைய பெயர் ஆசர். அவர் சிலைகளை கையால் வடிவமைத்து உருவம் கொடுத்து விற்கக்கூடியவர். இந்த தொழிலை பார்த்து வந்த ஒரு தந்தைக்கு பிறந்தவர் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஈராக்குடைய நாட்டில் பிறக்கிறார். அல்லாஹ் ஈராக்கை சீர்படுத்துவாராக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தையுடைய வளர்ப்பில் வளர்கிறார். தந்தை வளர்க்கும் பொழுது சிலைகளுடைய பெயர்களையும் சிலைகளை வடிவமைக்கக்கூடிய முறைகளையும் இப்ராஹிமுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதிலேயே சிந்தனைகளை செலுத்துகிறார். எப்படி இவர்கள் வடிவமைக்கக்கூடிய இந்த சிலை இறைவனாக இருக்க முடியும்? இதை அழைத்தால் இது பதிலளிக்கவில்லையே, இதற்கு உணவு கொடுத்தால் இது சாப்பிடுவதில்லையே, இதை நாம் பார்த்தால் அது எம்மை பார்ப்பதில்லையே, இது போன்ற கேள்விகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிந்தனையில் வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம், சூரா மரியமுடைய வசனங்கள். இப்ராஹிமை பற்றிய செய்திகளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். இன்னஹு கான சித்தீகன் நபியா, உண்மையாளர், நபியா, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட நபி அவர். இத் கால லி அபி, தன் தந்தையை பார்த்து சொன்னார், யா அபதி லிம தஅபுத் மா லா யஸ்மா வலா யுப்சிர் வலா யுக்னி அன்க ஷைஆ. என் தந்தையை, எம்மை பார்க்காத, செவிமடுக்காத, எந்த ஒரு தீங்கிலிருந்தும் எம்மை தடுக்காத அல்லது எந்த பலனையும் கொடுக்காத இவற்றை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? தந்தையை பார்த்து கேட்கிறார், யா அபதி இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம் மா லம் யஅதிக், உங்களிடத்திலே வராத கல்வியை கொண்டு நான் வந்திருக்கிறேன். ஃபத்தபிஅனி, என்னை பின்பற்றுங்கள். அஹ்திக சிராத்தன் சவியா, நேரான பாதையை நோக்கி உங்களுக்கு வழிகாட்டுகிறேன். யா அபதி லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான கான லிர்ரஹ்மானி அஸியா, அவன் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவனாகவே, ரஹ்மானுக்கு மாறு செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான். யா அபதி இன்னி அகாஃபு அன் யமஸ்ஸக அஸாபும் மினர் ரஹ்மான் ஃபதகூன லிஷ்ஷைத்தானி வலியா, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களை வந்துவிடும் என்று, ஷைத்தானுடைய தோழனாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று நான் பயப்படுகிறேன். சுப்ஹானல்லாஹ். அழைப்பு பணியின் முறையை பாருங்கள். ஒரு தந்தை ஷிர்கை போதிக்கக்கூடியவர், சிலைகளை வணங்குமாறு மக்களை அழைக்கக்கூடியவர், ஷிர்கிற்கு அடித்தளமிடக்கூடியவர். அவரிடத்திலே தௌஹீதுடைய அழைப்பை கொடுக்கும் பொழுது கூட தந்தைக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை குறைக்காமல் எல்லா இடத்திலும் யா அபதி யா அபதி யா அபதி, என் தந்தையே என் தந்தையே என் தந்தையே என்று அழைக்கிறார் என்றால் இவர்கள் எவ்வளவு அழகிய குணங்களை உள்ளத்திலே சுமப்பவர்களாக இருக்க முடியும். தந்தை என்ன பதில் சொன்னார் தெரியுமா பிள்ளையுடைய இந்த கேள்விக்கெல்லாம்? கால அராகிபுன் அன்த அன் ஆலிஹதி, இப்ராஹிமே, எங்களுடைய சிலைகளையா நீ புறக்கணிக்கிறாய்? இதை விட்டா நீ விலகிச் செல்கிறாய்? யா இப்ராஹிம் லஇல்லம் தன்தஹி லஅர்ஜுமன்னக வஹ்ஜுர்னி மலியா. மகனை எச்சரிக்கிறார், இதை விட்டு நீ விலகவில்லை என்றால், இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது, இதை விட்டு விலகவில்லை என்றால் வஹ்ஜுர்னி, கல்லால் எறிந்து உன்னை கொன்று விடுவேன். வஹ்ஜுர்னி மலியா, பார்க்காத தூரத்திற்கு, வெகு தூரத்திற்கு சென்று விடு நீ. கால சலாமுன் அலைக், அப்போதும் தந்தையை எதிர்த்து பேசாமல் சொன்னார் இப்ராஹிம், சலாமுன் அலைக், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும்.
லக ரப்பி, உங்களுக்காக என் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவேன். இன்னஹு கான பி ஹஃபியா, அவன் இரக்க குணமுடையவனாக மன்னிப்பவனாக இருக்கிறான், பேரன்பு கொண்டவனாக இருக்கிறான். தந்தையின் மீது வைத்திருந்த பாசம் அழைப்பு பணியில் அவர் கடைபிடித்த முறையில் தெரிகிறது. அதற்கு பிறகு சொன்னார்கள், வஅத்தஸிலுக்கும் வமா ததுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்கள் வணங்கக்கூடியவற்றை விட்டும் உங்களை விட்டும் நான் விலகிச் செல்கிறேன். வஅதுஉ ரப்பி, என் ரப்பை நான் அழைப்பேன். அஸா அல்லா அகூன பிதுஆஇ ரப்பி ஷக்கியா, என் ரப்பை அழைப்பேன், உங்களுக்காக மன்னிப்பை தேடுவேன், இதை விட்டு நீங்கள் விலகும் வரை உங்களோடு அழைப்பு பணியில் நிலைத்திருப்பேன் என்று கூறிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தையுடைய அழைப்பு பணியை முடிக்கிறார். பல வசனங்களில் அல்லாஹ் அதை வேறு விதமாகவும் சொல்லுகிறான். இத் கால லி அபீஹி வ கௌமி, தன்னுடைய தந்தையிடத்திலும் தன்னுடைய சமூகத்திடத்திலும் இப்ராஹிம் சொன்னார், மா ஹாதிஹி தமாசீலு அல்லதி அன்தும் லஹா ஆகிஃபூன், மிக சந்தோஷமாக விருப்பமாக வணங்குகிறீர்களே, அந்த சிலைகள் எல்லாம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள் ஒரே பதிலாக, காலு வஜத்னா ஆபாஅனா லஹா ஆபிதீன், நாங்கள் வணங்குகிறோம் என்றால் எங்களுடைய முன்னோர்கள் வணங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். கால லகத் குன்தும் அன்தும் வ ஆபாஉக்கும் ஃபீ ضلال முபீன், நான் பார்க்கிறேன் உங்களையும் உங்களுடைய முன்னோர்களையும் வழிகேடர்களாக தவறிய வழியில் இருப்பவர்களாகவே. காலு அஜித்தனா பில் ஹக் அம் அன்த மினல் லாஇபீன், நீ உண்மையிலேயே சத்தியத்தை கொண்டு வந்திருக்கிறாயா இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாம், அல்லது விளையாடுகிறாயா எங்களோடு? கால பல் ரப்புக்கும் ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், உங்களுடைய இறைவன் யார் தெரியுமா? ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகளுடைய இறைவன் அவன், அவன்தான் அதை வடிவமைத்தவன். வஅன அலா தாலிக்கும் மினஷ் ஷாஹிதீன், அதற்கு சாட்சி சொல்பவர்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன். வதல்லாஹி லஅகீதன்ன அஸ்னாமக்கும் பஅத அன் துவல்லு முத்பிரீன், நீங்கள் விலகிச் சென்றதற்கு பிறகு இந்த சிலைகளை நான் சேதப்படுத்துவேன் என்று இப்ராஹிம் சவால் விடுகிறார் மக்களிடத்திலே. என்ன நடக்கிறது என்றால், அந்த ஊரிலே விசேஷம் ஒன்று வருகிறது, திருவிழா ஒன்று வருகிறது. ஊர் மக்கள் எல்லோரும் சிலைகளை ஒரு இடத்திலே வைத்து அடைத்துவிட்டு ஊரை விட்டு வெளியே சென்று அந்த திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடுவார்கள். இப்படிப்பட்ட நிலைமை வந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முடிவெடுக்கிறார், இவர்கள் இந்த ஊரை விட்டு சென்றதற்கு பிறகு இந்த சிலைகள் எல்லாவற்றையும் சேதப்படுத்தி விட வேண்டும் என்று. அதை மக்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறார். ஆனால் மக்கள் அதை பொடுபோக்காக விட்டு விடுகிறார்கள். அவர்கள் சென்றதற்கு பிறகு உள்ளே நுழைந்து எல்லா சிலைகளையும் ஒரே தனி மனிதர் சேதப்படுத்தி பெரிய சிலைக்கு அந்த கோடாரியை மாட்டிவிட்டு கிளம்பி வந்து விடுகிறார். அவர்கள் ஊர் மக்கள் திரும்பி வருகிறார்கள். வந்தவுடன் பார்த்து கேட்டார்கள், யார் செய்தது நம்முடைய சிலைகளுக்கு இப்படிப்பட்ட வேலையை? மிகப்பெரிய அநியாயக்காரராகத்தான் அவர் இருப்பார். அப்போது சொன்னார்கள், இப்படி ஒரு வாலிபர் இருக்கிறார், ஃபதன் வாலிபர் இருக்கிறார், அவர்தான் இப்படி குறை கூறிக்கொண்டே திரிந்தார். யுகாலு லஹு இப்ராஹிம், அவரை எப்படி அழைப்பார்கள்?
இப்ராஹிம் என்று அழைப்பார்கள். காலு ஃபதுபிஹ், அவரை கொண்டு வாருங்கள் மக்களுடைய கண்களுக்கு முன்னால். நாம் செய்யக்கூடிய இந்த தண்டனைக்கு மக்கள் எல்லோரும் சாட்சியாக இருக்கட்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்படுகிறார். ஊர் மக்கள் எல்லோரும் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தனி மனிதர் வருகிறார். கேட்டார்கள், காலு அன்த ஃபஅல்த ஹாதா பிஆலிஹத்தினா யா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிமே, இந்த சிலைகளிடத்திலே இப்படி நடந்து கொண்டது நீயா? இப்ராஹிம் சொன்னார், கால பல் ஃபஅலஹு கபீருஹும், நான் செய்யவில்லை. இதோ இந்த பெரிய சிலை கையில் கோடாரி வைத்திருக்கிறது, உடைக்கக்கூடிய கருவி வைத்திருக்கிறது, அந்த பெரிய சிலைதான் செய்தது. ஃபஸ்அலூஹும் இன் கானு யன்திகூன், உங்களிடத்திலே அது பேசும் என்றால் கேளுங்கள். என்ன அழைப்பு பணி? யார் கற்றுக் கொடுத்த அழைப்பு பணி? சுப்ஹானல்லாஹ். இன் கானு யன்திகூன், உங்களிடத்திலே அது பேசும் என்றால் கேளுங்கள் அந்த பெரிய சிலை இடத்திலே. மக்கள் எல்லோரும் தங்களை உணர்ந்தார்கள். உணர்ந்து நாங்கள் நஷ்டவாளிகள் என்று கருதி தங்களுடைய தலைகளை வெட்கத்தால் தாழ்த்திவிட்டு சொன்னார்கள், உனக்கு தெரியாதா இப்ராஹிமே, அது எப்படி பதில் சொல்லும் நாங்கள் கேட்டால்? அப்போது இப்ராஹிம் சொன்னார் அலைஹிஸ்ஸலாம், கால அஃபதஅபுதூன மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக்கும் ஷையன் வலா யதுர்ருக்கும், உங்களுக்கு எந்த பலனையும் எந்த தீங்கையும் விட்டு தடுத்துக் கொள்ளாத இந்த சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? உஃபில் லக்கும் வலிமா தஅபுதூன மின் தூனில்லாஹ் அஃபலா தஅகிலூன், நீங்கள் அறிவு பெற மாட்டீர்களா? நீங்கள் வணங்கக்கூடிய இதையா நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? இது பேசாது, இது கேட்காது, அழைத்தால் பதிலளிக்காது, தன்னையே தடுத்துக் கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? மக்களுடைய கோபம் அதிகரிக்கிறது. ஒரே பதில் சொன்னார்கள் எல்லோரும், காலு ஹர்ரிகூ, இவரை எரித்து விடுவோம். ஹர்ரிகூ வன்சுரு ஆலிஹத்தக்கும், எம்முடைய சிலைகளை பாதுகாப்போம், வெற்றி அளிப்போம் சிலைகளுக்கு. இன் குன்தும் ஃபாயிலின், இவரை ஏதாவது செய்வதாக இருந்தால். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துணிகிறார், நெருப்பில் வீசப் போகிறீர்களா? இந்த லா இலாஹ இல்லல்லாவிற்காக நெருப்பில் எரிய நான் தயாராக வேண்டும் என்றால் தயார், தூக்கி எறிந்து கொள்ளுங்கள். ஜிப்ரீல் வருகிறார் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிமே உங்களுக்கு உதவி வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், காலஹா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹீன உல்கிய ஃபின்னார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், என் இறைவன் போதுமானவன், வேறு யாருடைய துணையும் எனக்கு தேவையில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டுமொத்த வாழ்வும் இதை பிரதிபலிக்கும். இம்மிடத்திலே இல்லாத மிகப்பெரிய குறை அது. வாயளவில் இருந்தாலும் உள்ளத்தில் ஏறாத மிகப்பெரிய தன்மை அது. ஹஸ்புனல்லாஹ், என் இறைவன் போதுமானவன், எல்லா கஷ்டங்களையும் நீக்க அவன் ஒருவன் போதுமானவன், யாரின் துணையும் எனக்கு தேவை கிடையாது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களும் சொல்லுவார்கள், எதிரிகள் எல்லோரும் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள், பயந்து கொள்ளுங்கள் அவர்களை என்றால் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தியவுடன் நெருப்பில் வீசப்பட்டார். ஆனால் அல்லாஹ்வின் மீது வைத்த நம்பிக்கை பலனளிக்கும். وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ ஃபஹுவ ஹஸ்புஹ். அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தால் அவன் ஒருவன் போதுமானவன், யாரின் துணையும் தேவை கிடையாது. இப்ராஹிம் நெருப்பில் வீசப்படுகிறார் அலைஹிஸ்ஸலாம். நெருப்பில் வீசப்பட்டவுடன் இயற்கையின் அமைப்பை அல்லாஹ் மாற்றுகிறான். இப்ராஹிம் இறைவனின் மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாக, யா நார் கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிமுக்கு நெருப்பே குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாக, அமைதி அளிக்கக்கூடிய இடமாக நீ மாறிவிடு என்று. வஅராது பிஹி கைதா ஃபஜஅல்நாஹுமுல் அக்ஸரீன். அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹ் அவர்களை சிறுமைப்படுத்தி விட்டான், நஷ்டவாளிகளாக அல்லாஹ் மாற்றிவிட்டான் என்று குர்ஆன் இந்த வரலாற்றை எமக்கு எடுத்துச் சொல்கிறது. அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசன் நம்ரூத் மிகப்பெரிய கொடுங்கோலன் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அந்த நம்ரூத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் கண்ட அதிசயத்தை பார்த்து வியந்து அவரை வரச் சொல்லுகிறான் அரசவைக்கு. இப்ராஹிமை அழைத்து வாருங்கள், நான் பார்க்க வேண்டும் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்படுகிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹீம ஃபி ரப்பிஹ் அன் ஆதாஹு அல்லாஹுல் முல்க். அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்த ஒரே காரணத்திற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே ரப்பை குறித்து சர்ச்சை செய்த, தர்க்கித்த ஒருவரை பற்றி அறிவித்துக் கொடுக்கட்டும், அவரை நீங்கள் பார்க்கவில்லையா நபியே? இத் கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத். இப்ராஹிமை பார்த்து கேட்டார் நம்ரூத், யார் உன் ரப்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ரப்பி அல்லதி யுஹ்யி வ யுமீத், என் இறைவன் உயிர் கொடுப்பவன், உயிர் எடுப்பவன். அரசன் சொன்னார், கால அன உஹ்யி வ உமீத், நானும் உயிர் கொடுக்கிறேன், நானும் மரணிக்க வைக்கிறேன். எப்படி? இரண்டு காவலாளிகளை அழைத்தான். இரண்டு காவலாளிகளும் கொலை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட காவலாளிகள், சிறை கைதிகளாக இருந்தவர்கள். அழைத்தான். ஒருவரை கொலை செய்தான், ஒருவருக்கு வாய்ப்பளித்தான் வாழ்வதற்கு. சொன்னார் இப்ராஹிமை பார்த்து, இவர் வாழ்கிறார், இவர் சாகிறார், முடிவெடுப்பது நான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிந்தனையோடு கேள்விகளை கேட்கக்கூடியவர், ஹிக்மத்தை கேள்விகளை கடைபிடிக்கக்கூடியவர், கண்ணில் பார்க்காதவரை எதையும் நம்பிக்கை கொள்ளாதவர், உள்ளத்தின் திருப்தியை எல்லா விஷயத்திலும் தேடுபவர். கேட்டார் அரசனிடத்திலே, கால இப்ராஹிம், அப்படியா, இறந்தவற்றையும் உயிருள்ளவர்களையும் நீயா முடிவெடுக்கிறாய் அரசனே? ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிக் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். கிழக்கிலிருந்து என் இறைவன் சூரியனை உதயமாக்குகிறான், நீ மேற்கிலிருந்து உதயமாக்கச் செய். ஃபபுஹிதல்லதி கஃபர், அந்த காஃபிர் வாயடைத்தான், வாயடைத்து போனான். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை அநியாயக்காரர்களுக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அரசன் இவரை அனுப்பிவிடுங்கள் இந்த ஊரை விட்டு என்று கட்டளையிட்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த தௌஹீதுக்காக, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விற்காக ஊரை புறக்கணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார்கள். எல்லோரிடத்திலும் அறிவிக்கிறார், என் ரப்பை நோக்கி நான் செல்லப் போகிறேன், என் ரப்பை நோக்கி நான் ஹிஜ்ரத் செய்கிறேன்.